வணக்கம். சத்யமித்ரன் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சித்தலைவர் பிரியா பங்கஜம் தலைமையில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வேளாண்மைத்துறை, பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் விவசாயிகளும் பங்கேற்றனர். கூட்டத்தில் மத்திய அரசு அண்மையில் தாக்கல் செய்த பட்ஜெட்டில் தமிழக விவசாயிகளை புறக்கணித்துள்ளதை கண்டித்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், காவிரி விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் என அனைத்து விவசாயிகள் சங்கங்களை சேர்ந்த விவசாயிகள் கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்து ஆட்சியர் வளாகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்திய ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை அறிக்கையில் இந்தியாவில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு ஒரு ரூபாய் அல்ல, ஒரு நயா பைசா கூட தள்ளுபடி செய்யாத இந்திய ஒன்றிய அரசு கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு கடந்த பத்து ஆண்டுகளில் பதினான்கு லட்சம் கோடி, பதினான்கு லட்சம் அல்ல, பதினான்கு கோடி அல்ல, பதினான்கு லட்சம் கோடி ரூபாயை தள்ளுபடி செய்து அவர்களுக்கு வரி சலுகை அளித்திருக்கிறது. உழவர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை இந்திய ஒன்றிய அரசு எடுப்பதை கண்டித்து அளிக்கப்படுகின்ற நிதி நிலையிலே பாரபட்சம் இருப்பதை கண்டித்து தஞ்சை மாவட்ட ஆட்சியர் நடத்திய விவசாய குறைதீர் கூட்டத்திலிருந்து இந்திய ஒன்றிய அரசினுடைய பாரபட்சமான போக்கை கண்டித்து வெளிநடப்பு செய்திருக்கின்றோம்.
மயிலாடுதுறையில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கத்தின் பத்தாவது மாநில பேரவைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சங்கத்தின் மாநில நிர்வாகிகள் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டனர். மாநில நிர்வாகிகள் சங்க மதிப்புறு தலைவர் ஆலம் விழுதுகள் ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் திரு கே கங்காதரன், மாநில தலைவராக திரு ரா பாலசுப்பிரமணியன், பொதுச் செயலாளராக திரு எஸ் மகாலிங்கம், மாநில பொருளாளராக திரு இ திருவேங்கடம் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மாநில துணைத் தலைவர்களாக கே வி நடராஜன், நா எட்டியப்பன், எம் வேலாயுதம், ஆர் வரதராஜன் திருச்சி ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். மாநில செயலாளர்களாக என் அண்ணாதுரை, பி முத்துராமலிங்கம், ரா ஜெபமாலை மேரி, ஏ ஞானசேகரன் திருப்பூர், ஆலம் விழுதுகள் இதழ் துணை ஆசிரியர்கள் ஆர் தமிழ்ச்செல்வி, மு சுப்பிரமணியன் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். மாநில தணிக்கையாளர்களாக எம் வெங்கடேசன் சென்னை, ஜி ராஜேந்திரன் காஞ்சிபுரம் ஆகியோர் மாநில பேரவையில் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சமுத்திரக்கனி. தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தின் சார்பாக ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் மாற்றுத்திறனாளிகள் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணம் தலைமை தபால் அலுவலகம் முன்பாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சங்கத்தின் மாநில குழு உறுப்பினர் தோழர் பழ அன்புமணி தலைமையேற்றார்.
கும்பகோணம் மாநகர தலைவர் பாருக், கணபதி, அயூப்கான், திரிபுரசுந்தரி, ஒன்றிய செயலாளர் தாமோதரன், அறிவழகன், சுப்பிரமணி, திருவிடைமருதூர் சேகர், சுபாஷ், அம்சவள்ளி, ஜெசிந்தா, அனிதா, சிற்றரசு, பாபநாசம் ஒன்றியம் ராஜா, நாகராஜன், மனோகரன், சதாசிவம், தட்சிணாமூர்த்தி, அமுதசுரபி அறக்கட்டளை நிறுவனர் தலைவர் ஆனந்தி மற்றும் திருப்பனந்தாள் ஒன்றியம் சேகர் உள்ளிட்ட சுமார் நூறு பேர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இந்திய தொழிற்சங்க மைய மாவட்ட தலைவர் தோழர் ஆர் கண்ணன் நிறைவுரையாற்றினார். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக கும்பகோணம் தலைமை நிருபர் ஆனந்தி. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் அருகே கஞ்சா நகரம் என்ற கிராமத்தில் பழமை வாய்ந்த படைப்பட்டி மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் திருவிழா கடந்த நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஊரில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக நிறுத்தப்பட்டது. தொடர்ந்து திருவிழா நடத்த முடியாமல் ஆலய வழிபாடு தடைப்பட்டு வந்த நிலையில் கிராம மக்கள் ஒன்றிணைந்து திருவிழாவை நடத்த முடிவு செய்தனர். அதன்படி ஆலய திருவிழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி உற்சவம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சக்தி கரகம் மேள தாளங்கள் முழங்க ஊர்வலமாக ஆலயத்திற்கு எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க சக்தி கரகம் முன்னிலையில் விரதமிருந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் பழமை வாய்ந்த புனுகீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. அடர்ந்த வனமாக இருந்த இந்த பகுதியில் உயர்ந்த வாசனை திரவியமான புனுகினை சார்த்தி சிவலிங்கத்திற்கு வழிபாடு நடைபெற்றது என்றும், தஞ்சையை ஆண்ட சோழ மன்னன் இதனை அறிந்து காட்டை சீர்திருத்தி கோவிலை அமைத்தான் என்றும் வரலாறு தெரிவிக்கின்றது. பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் அம்மன் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினார். அங்கே சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுக்கு பிறகு பெண்கள் குத்துவிளக்கை அம்மனாக பாவித்து நூற்றி எட்டு முறை போற்றி மந்திரங்கள் கூறி குங்கும அர்ச்சனை செய்து தூப தீபங்கள் காட்டி நைவேத்தியமளித்து திருவிளக்கு பூஜை செய்தனர். மாங்கல்ய பலம் வேண்டிய நடைபெற்ற இந்த பூஜையில் நூற்றுக்கணக்கான பெண்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் காவல் நிலையத்தில் மதுவிலக்கு வழக்கில் தண்டனை பெற்றவர்களை அழைத்து கூட்டம் போட்டு தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்ட மதுவிலக்கு சட்டங்கள் மற்றும் அதிகபட்ச தண்டனைகள் குறித்தும், மேலும் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கும் சட்டங்கள் பற்றியும், மதுவிலக்கு வழக்கில் தண்டனை பெற்று தற்போது திருந்தி வாழ்பவர்களுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்படும் மறுவாழ்விற்கான பணம் ரூபாய் ஐம்பதாயிரம் சட்டத்திற்கு உட்பட்டு நடப்பவர்களுக்கு பரிந்துரை செய்து பெற்று தரப்படும். இது போன்ற நடைமுறைகள் மற்றும் அரசால் வழங்கப்படும் வாழ்வாதாரத்திற்கு வேண்டிய அனைத்து உதவிகளும் காவல்துறை மூலம் பரிந்துரை செய்யப்படும். இதுபோன்ற விவரங்கள் பகிரப்பட்டு கூட்டம் நிறைவு பெற்றது. இக்கூட்டம் காவல் ஆய்வாளர் திரு ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட நிருபர் என் வெங்கடேஷ்.